ஆமாண்டா, நீ போய் சம்பாதிடா போடா. பேர் வைக்க துப்பு இல்லாத ஃபேக் ஐடி மவனுங்களா, எதுக்குடா பேச வந்திருக்கீங்க? நீங்களாம் எதுக்குடா வந்து கமெண்ட் பண்றீங்க? உங்களாம் தைரியம் இல்லைல்ல? பொம்பளைங்க உட்காந்து வீடியோ லைவ்ல உட்காந்து பேசுறோமே, உங்களுக்கு எங்கேயா வெக்கம் இருக்காடா? டேய் ஃபேக் ஐடிங்களா? ஃபேக் ஐடி வச்சுக்கிட்டு ஒரு ஃபோட்டோ இல்லை, ஒரு நேம் இல்லை, அவ்வளோ பயப்படுறவங்க வீட்டில் மூடிக்கின்னு உட்காருங்கடா கதுவெல்லாம். ஏன்டா வந்து கமெண்ட் பண்றீங்க யாருக்கும் தெரியாதுன்னுட்டு? ஏன்டா ஃபேக் ஐடி, நான் உங்க கமெண்டே நான் படிக்க போறதில்ல, உங்களை நான் பதிலும் சொல்ல போறதில்ல. என்னவோ பண்ணுங்கடா, டேய் பண்ணுங்கடா. கார்த்தி ஒரு ஐடியா இருந்தா பரவாயில்ல கார்த்தி, 200 300 ஐடியுமே ஃபேக் ஐடியா வந்தா எத்தனை நீ பிளாக் அடிச்சுன்னு இருப்ப சொல்லு. சிவபிரகாஷம் ஹாய்ப்பா. ஏன்டா அப்படிதான்டா வருவேன், போடா டேஷ் போடா. ஜெகதீஷ் போடா, விளக்கெண்ண வேலை இருந்தா போய் பாடுறா. ஆமா எப்பா ராஜ், எனக்கு பாட தெரியாது பாரு, விட்டுருங்கப்பா. நீங்க சொன்ன வேணா நான் இன்னொரு ஐடி வேணா பாடி போடுறேன். நல்லெண்ணெய் வச்சு எவன் செய்யறான்? எவனும் தான் நல்லெண்ணெய் வச்சு பேசலையே. எல்லாம் கேடுகட்ட எண்ணத்தை வச்சு தானே கமெண்ட் பண்றீங்க. உங்க அக்கா தங்கச்சி தான் இப்படி பேசுவீங்களாடா? டேய் ஏண்டா ஆளு மூஞ்சுங்களா? கார்த்தி ட்ரை பண்ணலாம் கார்த்தி, ஆனா ஒன்றும் இவனுங்கிட்ட வேலைக்கு ஆகாது கார்த்தி. பூரா பயிலுமே அக்கா அக்கான்னு இதில் போடுறவனுங்கெல்லாம் அந்த பக்கம் வந்து ஃபேக் ஐடியில் வரானுங்க. எவன் எப்படி கமெண்ட் பண்ணா நமக்கு என்ன பிரதர் தெரியுது? ஹாய் ஜெகன், என்னப்பா அது? தான் என்ன பேச சொல்றீங்க? லைவ்ல உக்காந்துட்டா இவனுங்க என்ன பேசினாலும் மூடிக்கின்னு கேட்டுக்கணும். ஏன்னா இவனுங்க தானே நமக்கு சொல்றதெல்லாம், இவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் கரெக்டாக இருக்கிறாங்க. அதனால வந்து நம்ம லைவ்ல வந்து உக்காந்துட்டா இவனுங்க என்ன கேட்டாலும் பொத்திக்கிட்டு கேட்கணும். நமக்கு தலையெழுத்தானே இவனுங்க சொல்றதை நம்ம கேட்கணுன்ட்டு. நம்ம ஒன்றும் தப்பா பேசல, நம்ம ஒன்றும் தப்பாலாம் இல்லை, நம்ம கரெக்டாக தான் இருக்கோம், நம்ம சரியாக தான் போடுறோம். நம்ம சரியா இருக்கும்போது நம்ம எதுக்கு பயப்படணும்? நம்ம எதுக்கு இவனுங்க சொல்றதெல்லாம் கேட்கணும்? இவனுங்க இங்க வந்துட்டு ஒழுக்கமா விளக்கெண்ண மாதிரி வந்து கமெண்ட் பண்றானுங்க. 12 மணிக்கு வீட்டுல இருக்க பொம்பளைங்க வெளில வந்து லைவ் போடுறீங்களேன்ட்டு. ஏன்டா வீட்டுல எங்க வீட்டுக்காரர் தெரிஞ்சுதாண்டா, எங்க குடும்பத்துல தெரிஞ்சாண்டா உட்காந்து நாங்க போடுறோம். மறைமுகமா இருந்து 60 வயசு கெளிய கூட விடாம இருக்கீங்களா? ஆமா கொடுங்களா? உங்களாம் என்னடா கேக்குறதுக்கு மேல அரக்கணுங்களா?
யாருப்பா அது உங்க கமெண்ட்டை படிக்கக்கூடாது படிக்கக்கூடாதுன்னா ஏன்ப்பா கமெண்ட் போற? நீ சந்தோஷம்னா உனக்கு பிரச்சனைங்க. சின்ன குழந்தைன்னு விடுறதில்ல. இப்போ பாருங்க, எங்கேயோ எந்த இடம் தாடி அது? கல்கத்தாவா? கல்கத்தால ஒரு கவர்மெண்ட் டாக்டர், அது ஹாஸ்பிட்டல்ல அந்த டாக்டரை ஒரு அயோக்கிய ராஸ்கல் அந்த மாதிரி பண்ணியிருக்கான். அந்த ஒரு கேடு கட்டவன் என்ன பண்ணியிருக்கான், டாக்டரை மோசம் பண்ணி கொன்னுட்டான். செத்து போச்சு அந்த பொண்ணு. எதுக்கு இந்த மாதிரி அயோக்கியங்களாம் எங்கேருந்து வராங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி யாரு எவங்கன்னு பார்க்காம இந்த மாதிரி தப்பான கமெண்ட் போட்டு போட்டே வாழ்க்கையை கெடுத்துடுறாங்க. இவெல்லாம் சொன்னா திருந்துவானுங்களா? திருந்த மாட்டாங்க. அதே தான் வேலை பண்ணுவாங்க. அவங்க திருந்தவே மாட்டானுங்க. அவனு அட்டதான் அட்டதான் நகுத்தாது எட்டுத்தாது. கவின், நீ என்ன கமெண்ட் போடுறேன்னு எனக்கு புரியல. ஆ? ஒரு ஃபேக் ஐடி டாடி லைவ் ஓப்பன் பண்ணதுலேருந்து அதே கமெண்ட் போடுறான் டாடி. எம்மா சாமி, 3/4 மணி நேரம் ஆக போகுது. நானும் கத்தி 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 கத்தி. ஆமா பிரதர் கார்த்திக், அவங்களுக்கு உண்மையிலே வேலை வெட்டியே கிடையாது. இதே ஒரு வேலை. நீங்க பாருங்களேன், நான் லைவ் ஓப்பன் பண்ண.